நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம மீன் வந்து எப்படி க்ளீன் செய் க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுத்தம் செய்கிறது பாருங்கள். இது வந்து இன்றைக்கி வந்து நான் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். மீன் வந்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி கீழே வந்து ஏதாவது பேப்பர் ஏதாவது வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வால் வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. தலையை இப்படி பிடிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து செதில் வந்து நல்லா எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. வந்துட்டு வாலை வந்து எடுத்துறேன் நான். பாருங்கள், இப்போ வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நகத்தை வச்சு இப்படி எடுக்கணும். இதே போலயே இந்த மாதிரியும் இந்த கை இந்த கை வச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். இப்படி எடுத்திங்கன்னா அந்த குடல் எல்லாமே வந்துடும். பாருங்க, வந்து எடுத்துருங்க. அவ்வளோதான். இது எடுத்திங்கன்னா இப்படி வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு தண்ணியில் போட்டுடலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு தலை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடு தான். இப்படி இப்படி பண்ணிக்கோங்க. இந்த ஓரத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த குடல் இதோட சேர்ந்தே வந்துடும். பாருங்கள், அவ்வளோதான். இதுவுமே நல்லா சுத்தமாயிடுச்சு. தலை வேணாம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ தண்ணியில் போட்டுடலாம். இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து செதில் இருக்கும். நகத்தை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்துட்டு போயிடும் எல்லாமே.
கீழே வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எடுக்க வந்து வாட்டமாக இருக்கும்.
A few days after his health came round, Tim's come back to the lab.
பாருங்க, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது வந்து இங்கெல்லாம் இருக்கும்.
It's easy to see that Tim has lost weight, but to find out what effect this has had on his aging, he's doing all the tests in English and sit the full body fitness test.
பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான்.
His weight loss and improved fitness mean he should be feeling better and bringing his body age down from ninety. Now it's time to find out.
பாருங்கள், தலை எடுத்தது எடுக்காதது அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.